உஜாலா,
என்னங்க இது? சினிமாக்கு போலான்னு போய் சொல்லி ஹோட்டல் கூட்டிட்டு வந்துட்டீங்களே, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
எனக்கு பசியா இருக்கு.
பசியா இருந்தா பொறையும் டீயும் சாப்பிடுங்க, அடங்கிடும்.
C low class. எனக்கு வயிற்று பசி இல்ல, வாரிவு பசி. இப்ப நான் அசுர வேகத்தில் இருக்கிறேன். தெரியாதனமா வீடியோவில் ஒரு கசம் சாசினை பார்த்துட்டேன். அந்த படத்துல பார்த்த காட்சியை இப்ப நான் உன்னை வச்சு ஒத்திக பார்க்க போறேன். You come on.
விடுங்க, இப்படி பேச உங்களுக்கு வெக்கமா இல்ல?
இல்லவே இல்ல, வெக்கமானதையெல்லாம் நான் விட்டு ரொம்ப நாள் ஆச்சு. உள்ளத்துல ஒரு உசுப்பல், உடம்பெல்லாம் பின்னிட்டு ஒரு வேகம். உன்னை தோரகா பண்ணாதான் அந்த வேகம் தீரும். வா,
ஐயோ வேணாங்க, ஏதாவது விபரீதம் நடந்துற போகுது.
விபரீதம் நடக்காம இருக்கு. இந்தியா டுடேவில எத்தனையோ வழிகள் இருக்கு. கமான் உச்சி.
ஐயோ என்னங்க ரொம்ப பக்கத்துல விசில் சத்தம் கேக்குது, என்ன சொல்றீங்க?
பின்ன நான் அடிச்சா கேட்காதா? அது சின்ன வயசுல நான் ஒரு விசில முழுங்கிட்டேன், அது தொண்டைக்குள்ளேயே நிக்குது. நான் உன்னை கிஸ் பண்ணும்போது அது விஸ் விஸ்ன்னு அடிக்குது. நான்சென்ஸ். இந்தியா டுடேவில எவன்டா கதவு தட்டுறவன்?
ஏன்பா பகல்லே உனக்கு ஹோட்டல் ரூம்ல ஜாலி கேக்குதா? பாக்கெட்ல நிறைய சில்லறையா? யார் இந்த பட்லி? புது கிராக்கியா?
சார், நாங்க யாருன்னு தெரியாம அவசரப்பட்டு பேசாதீங்க.
நாங்க ரெண்டு பேரும் இணை பிரியாத காதலர்கள்.
யா, மேற்கத்தி பாணியில கல்யாணத்துக்கு முந்தி ஒருத்தர ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிறதுக்காக ஹோட்டலுக்கு வந்தோம்.
வெஸ்டர்ன் ஸ்டைலா?
யா யா, ஒரே ஒரு தடவை புரிஞ்சுக்க போற நேரத்துல பூசணிக்காய போட்டு உடைச்ச மாதிரி காரியத்தை கெடுத்து காதல் இதயங்களை உடைச்சிட்டீங்களே சார்.
எத்தனை தடவை புரிஞ்சுக்கிட்டீங்க? கவலைப்படாதீங்க காதலர்களே, உங்க ரெண்டு பேரையும் லாக்கப்ல தள்ளி ஒன்னா சேர்த்து வைக்கிறேன்.
கம்பிக்கு பின்னால தள்ள போறீங்களா? நாங்க என்ன தப்பு பண்ணோம்?
கல்யாணம் ஆகாத ஆணும் பெண்ணும் ஹோட்டல்ல ரூம் எடுத்து இப்படி தகாத செயலில் ஈடுபடுறது சட்டப்படி குற்றமாகும்.
கல்யாணம் நாங்க வீட்லயே தங்கிக்க மாட்டோமா?
Shut up.
சரிங்க,
உங்களை பிராத்தல் கேஸ்ல புக் பண்றேன்.
புக் பண்றீங்களா? என்ன இந்தியா டுடே இவ்வளவு மோசமா போச்சு? கல்யாணம் பண்ணிக்க போற ஒரு ஜோடி ஹோட்டலுக்கு வரக்கூடாதா? Shame shame. இத நான் அசம்பிளி வரைக்கும் கொண்டு போவேன்.
முதல்ல ஸ்டேஷனுக்கு வா, அப்புறம் நடக்க முடிஞ்சா அசம்பிளி வரைக்கும் போகலாம். வாப்பா. உன் பேர் என்ன மேன்?
என்னை இந்த மேன் கிண்ணல மரியாதை குறைவா கூப்பிடாதீங்க, எனக்கு பிடிக்காது. நான் பிரபல வீடியோ கேமராமேன். ஒரு நாளைக்கு 1000 2000 சம்பாதிக்கிறவன் சார்.
சம்பாதிச்சு அவகிட்ட விட்டுருவ. மரியாதையா பேரை சொல்ற ராஸ்கல்.
என்னது சொல்லுடா ராஸ்கலா? இரு, எனக்கு தெரிஞ்ச ஒரு மந்திரி கிட்ட சொல்லி உன் உடுப்பு தொப்பி எல்லாம் புடுங்கிட்டு அருணா கைத்தோட ஓட விடுறேன்.
Shut up bloody fool.
இதையும் மந்திரி கிட்ட சொல்றேன், உனக்கு அருணா கயிறு தான்.
டேய், நீ எவங்கிட்ட வேணாலும் போய் சொல்றா. இப்ப மரியாதையா உன் பேரை சொல்லல, உன்னை வவ்வால் மாதிரி தலைகீழா கட்டி தொங்க விட்டுறேன், ஜாக்கிரதை.
ஐயோ, தொங்க விட்டுறாதீங்க சார், என் பேரை சொல்லிடுறேன், சின்னப்பா.
அப்படி வாடா வழிக்கு.
வணக்கம் சார்.
வாயா பபுல் நாயுடு, தபால் கொண்டு வந்திருக்கியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார், என் பொண்ண மூட்டுன்னு போலான்னு வந்திருக்கேன் சார்.
யார் அவன் பொண்ணு?
அத குஞ்சு கிடக்குதா, கருப்பு புள்ளி போட்ட மஞ்ச போடல, அதுதான் சார் என் பொண்ணு. அத்த போய் கிராட்டின் நினைச்சுக்கின்னு பார்சல் பண்ணிட்டு வந்து இங்க கொண்டாந்து போட்டுக்கினீங்களா? அதோ நெருக்கமா குஞ்சு கிடக்குறானே, திரு திருன்னு திருட்டு மொழி முடிச்சுக்கினு அவன் தான் அவளை கட்டிக்க போறான்.
என்ன உங்க நைனா வருங்கால மாப்பிள்ளைய அவைவன்னு பேசுறாரு? இந்தியா டுடேல கலாச்சாரம் ரொம்ப கெட்டு போச்சு.
சும்மா இருக்க.
அந்த பஞ்சு முட்டாய் தலையை சும்மா இருக்க சொல்லு.
இன்ஸ்பெக்டர் சார், என் மானம் மறுவாதிய காப்பாத்துங்க. இந்த ஒரு வாட்டி மன்னிச்சு விட்டுடுங்க. இனிமே இது மாதிரி நடக்காம நான் பாத்துக்கிறேன்.
ஓகே, ரெண்டு பேரும் இங்க வாங்க. இவர் முகத்துக்காக உங்களை விடுறேன். மறுபடியும் ஹோட்டல் ரூம்ல உங்களை ஒன்னா பார்த்தேன்.
இதான் நான் பெத்த பொண்ணு.
உன் பொண்ணா? நம்பவே முடியலையே. உன் பேர் என்னம்மா?
உஜாலா.
உஜாலா. சொட்டு நீளம். இந்த பேரை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்க.
உங்க அண்ணன் மகன் சின்ன பாக்கிதானே, அவன் இவளை தோட்டுட்டான். என் சித்தப்பனுக்கு நான் தான் ஒரே வாரிசு. இந்த வீடு வீடியோ கடையெல்லாம் எனக்கு தான் சொல்லி என் பொண்ணை உசுப்பி விட்டுட்டான்.
என்ன காதலிக்கிறேன்னு சொன்னாரு. சரி, வீடு இருக்கு கடை இருக்குன்னு நானும் தலையாட்டிட்டேன். அப்புறம் கல்யாணம்னு சொன்னாரு.
சரி, வீடு கீது கடை கீதுன்னு இது தலையாட்டிக்குது.
வீட்டையும் கடையும் காட்டி இன்னும் என்னென்ன இளவெல்லாம் செஞ்சாயா?
இவளை ஓட்டல இட்டுன்னு போயிருக்கிறான்.
டிஃபன் சாப்பிடவா?
இல்லைங்க, உஜாலாவின் உணர்ச்சிகளை உசுப்பி விடுறதுக்கு.
வீடு கடை இருக்குன்னு இவளும் போயிட்டான்.
ஆமாங்க, என் பொண்ணு கற்புல உங்க பையன் சாப்பா குத்துறதுக்கு முந்தைய நல்ல காலங்க போலீஸ் ரெய்டு வந்து இவங்க ரெண்டு பேரையும் அள்ளி போட்டுக்கிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல குத்த வச்சுட்டாங்க. என் மானம் மறுவாதை எல்லாம் போச்சுங்க.
அதுக்கு முன்னால உனக்கு இதெல்லாம் இருந்ததுன்ற.
இன்னும் எண்ணி 8 நாளைக்குள்ள என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டல, அவனை கோர்ட்டுக்கு இழுத்துருவேன்.
அவசரப்பட்டு கோர்ட்டுக்கு போகாத. இந்த பிரச்சனைக்கு கூடிய சீக்கிரம் ஒரு முடிவு எடுக்கிறேன்.
இந்தியா டுடேல இனிமே இந்த மேரேஜ் விசேஷங்களை கவரேஜ் பண்ற சோழியே வேண்டாப்பா.
என்னடா நீயா சலிச்சுக்கிற?
பின்ன என்ன சித்தப்பா, ஒவ்வொரு கல்யாணத்திலயும் மாப்பிள்ளை பையன் மேடையில வந்து ஜாமுன்னு உட்காரும் போது அந்த கோலத்துல நான் என்னைக்கு உட்காருன்னு ஒரே ஏக்கமா இருக்கு.
எட்டாத பழத்துக்கு ஏன்டா கொட்டாய் விடுற?
நாய் நரிக்கெல்லாம் எட்டுது, எனக்கு மட்டும் எட்டா போயிடுமா? இந்த மாதிரி சித்தப்பா, இனிமே உன்ன மாதிரி பிரம்மச்சாரியா என்னால வாழ முடியாது. இளமை தாகம் பொங்கி வழியுது. கல்யாணம் பண்ணிட்டு குடுமையா வாழ்றதா முடிவு பண்ணிட்டேன். தயவு செஞ்சு இந்த வீட்டையும் வீடியோ கடையும் என் பேருக்கு எழுதி வை.
அதுல ஒரு சிக்கல் இருக்குடா.
என்ன சிக்கல் சொல்லு? ஒரு வாரம் ஆனாலும் பரவாயில்ல, உட்காந்து பிரிச்சிருவோம்.
நானும் பிரம்மச்சரியத்தை கைவிட்டேன்டா.
என்னது?
கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
எது?
என்ன கட்டிக்க போற பொண்ணுக்கு என் சொத்து பூரா எழுதி வைக்கிறதா முடிவு பண்ணிட்டேன்.
எது?
வெத்தலை பாக்கு மாத்தியாச்சே.
சித்தப்பா, இந்த அதிரடி செய்தி என்னால தாங்கிக்க முடியல. உன் சொத்துக்கு எனக்கு போட்டியா புறப்பட்ட அந்த பொண்ணு யாரு? அவ அட்ரஸ் கொடு, உண்டு இல்லைன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
நீ எங்கேயும் போக வேணாம். உன் வருங்கால சித்தி இங்கேயே இருக்கிறா, கூப்பிடுறேன் பாரு. மாமா, மணப்பெண்ண அழைச்சிட்டு வாங்க.
வந்துட்டேன் மாப்பிள்ள.
ஐயோ சித்தப்பா, இவளா உன் மனைவி?
ஏண்டா அலற? இவதான் என் வருங்கால மனைவி.
துப்பு கட்ட சித்தப்பா, இவ யார் தெரியுமா? என் காதலி.
அதெல்லாம் பழைய கதைடா. இப்ப போய் உன் சித்தி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்க.
என்ன இந்தியா டுடே இவ்வளவு கெட்டு போச்சு? ஏண்டி கட்டி புடிச்சு பாட்டு பாடி எனக்கு நீ உனக்கு நான் முடிவானதுக்கு அப்புறம் இது என்னடி உடல் துரோகம்?
வீடு வாசலை பத்தி உங்க சித்தப்பா கிட்ட பேசுறேன்னு சொல்லி நீங்க என்ன ஏமாத்திட்டே வந்தீங்க. இப்போ வீடு கடையோட உங்க சித்தப்பாவே எனக்கு அடிச்சிட்டாரு.
We are double happy.
தலைய பாரு, மழையில் நனைஞ்ச குருவி மாதிரி.
என்ன
ஏண்டா வயசான ஆளுக்கு இந்த பொண்ணை கட்டி வைக்கிறேன்னு சொல்றீங்க, இது நியாயமாடா?
வயசானாலும் அவர் வாழ்க்கையில சுத்தம் இருக்குது. என் மாப்பிள்ள ரொம்ப தங்கமான ஆளு.
மக்களை கை நீட்டி ஏய் போஸ்ட், உன்னை விட இவருக்கு 10 வயசு கூடடா.
என்ன அதனால என்ன, என் மாப்பிள்ளைக்கு சொத்து சுகம் நிறைய இருக்குது, விட்டுட முடியுமா?
மறுபடியும் கையெழுத்து பேசுற.
மாமா, முதல்ல உங்க மகனை எங்கேயாவது கொண்டு போய் தனியா வச்சிருங்க.
ஏம்மா
இல்ல மூல முடுக்குல நின்னு என் மனசு கலைக்க முயற்சி பண்ணுவாரு.
நீ கவலையே படாத, நம்ம கல்யாணம் முடிஞ்ச உடனே பொட்டி படுக்கையை கொடுத்து வீடியோ கடைக்கு அனுப்பிச்சிடுறேன்.
ஏய் கிள சித்தப்பா, உன் நாடி நரம்பெல்லாம் சக்கரை அரிச்சிருச்சு. இந்த நிலைமையில ஒரு கல்யாணமா?
அத பத்தி நீ கவலைப்படாதடா தம்பி. கூடிய சீக்கிரம் மலையாள தேசத்துக்கு போய் நாட்டு மருந்தை சாப்பிட்டு நான் இழந்த இளமையெல்லாம் திருப்பி அள்ளிக்கிட்டு வர போறேன். அடுத்த மாசம் ஆவணி எண்ணி 10வது மாசத்துல உனக்கு ஒரு தம்பி பாப்பா, எனக்கு ஒரு வாரிசு பிறக்க போறான்.
கிழவ முதலிரவு முடிச்சிட்டு தான் பாக்குவத்திலே மாத்திருக்கான். ஏய் சித்தப்பா, என் வாழ்க்கையில் நீ ரொம்ப விளையாடிட்ட, உன்னை நான் சும்மா விட மாட்டேன். சித்தப்பா, இந்தியா டுடே ரொம்ப கெட்டு போச்சு.
நேற்று இந்தியா நல்லா இருந்ததுன்றியா?
இந்த கிண்டல் தானே வேண்டாங்கிறது. நாம கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டுறோம், கார்பரேஷனுக்கு வரி கட்டுறோம். ராத்திரி நேரத்துல நாம பயம் இல்லாம நடந்து போக முடியுதா? ஸ்ட்ரீட் லைட் ஒண்ணு எரியுதான்னு பாருங்க.
நீ ஒன்னும் பயப்படாத, நீ இருக்கிற நேரத்துக்கு இருட்டுல உன்னை யாரும் கண்டுபிடிக்க முடியாது.
உன் பிரீப் கேஸ்ல லட்ச ரூபாய் பணம் வச்சிருக்கிறேன். இந்த விவரம் எவனுக்காவது தெரிஞ்சு நம்மள ஃபாலோ பண்ணிட்டே வந்து உன் தலையில டுமீல் டுமீல் டுமீல்னு 3 தடவை சுட்டுட்டு பணத்தை புடுங்கிட்டு இருட்டுல மறைஞ்சிட்டான்னா என்ன செய்யறது?
ஏண்டா இந்த நேரத்துல இப்படி ஒரு பயங்கரமான கற்பனை உனக்கு தேவையா? இருந்தாலும் நான் சேஃப்டியா இருந்துக்கிறேன். இந்தா இந்த பொட்டிய புடி, இத பத்திரமா வீடு கொண்டாந்து சேரு. நீ வீட்டுக்குள்ள வந்த உடனே ஓட்டேந்து வாங்கிக்கிற.
சித்தப்பா, என்ன விட்டுட்டு நீ தனியா போயிட்டு இருக்கிறியா? இந்த மாதிரி நில்லு, இல்லைன்னா நானே உன்னை சுட்டு போடுவேன்.
அப்பா, வீடு வந்து சேர்ந்தாச்சு. மூச்சு வாங்குது, கொஞ்ச நேரம் உட்கார்ந்து போவோம். அம்மா, இனிமே டுமில் சத்தம் கேட்காது. அப்பா,
ஐயோ, என்ன சார் என்னாச்சு?
ஐயோ, யாரோ சுட்டாங்களே,
என்ன சார் என்னாச்சு?
நெஞ்சில குண்டு பாஞ்சிருச்சு,
ஐயோ சித்தப்பா, என்ன உடம்பெல்லாம் ரத்தம், உனக்கு என்னாச்சு?
யாரோ சுட்டாங்கடா.
சுட்டுட்டாங்களா? உண்மையிலே நீ போயிட்டியா? அப்பா,
யோ, என்ன அப்புறமான சேர்ந்து நானும் வர்றீங்க? யார் சுட்டது, யார் போனது?
அறிவுட்டவன கல்லு மாதிரி உட்கார்ந்துருக்க செத்து தெரியலையா? இந்த மாதிரி கொட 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 கொடன்னு கொட்டுது ரத்தம்.
சித்தப்பா, உன் பக்கத்துல சிகப்பு பெயிண்ட் கொட்டி கிடக்குது. அதுல கைய வச்சுட்டு நீ ஏன் உடம்பு பூரா தடவிக்கிட்டு ஏன் கூச்சல் போட்டு ஊற கூட்டுற?
அடே ஆமா, குண்டு பட்டிருந்தா சட்டையில தொலை போட்டிருக்குமே, நல்லா தானே இருக்கு. ஆனா துப்பாக்கி சத்தம் கேட்டுச்சுடா.
ஆமாங்க, துப்பாக்கி சத்தம் கேட்டுதான் நாங்களும் ஓடி வந்தோம்.
சித்தப்பா, வெடி சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்துல இருந்தவங்க எல்லாம் ஓடி வந்திருக்காங்க. இந்த 10ஆம் நம்பர் வீட்டு கதவு மட்டும் சாத்தி இருக்கு. ஆனா மாடியில் லைட் எரியுது. இவ்வளவு கலவரம் நடந்திருக்கு, ஆனா இந்த வீட்டுல இருந்து மட்டும் யாரும் வெளியே வரல.
கரெக்ட். இந்த வீட்டுலதான் துப்பாக்கி குண்டு வெடிச்சிருக்கு. நீ போய் கதவை தட்டு, யாராவது வர்றாங்களா பாரு.
You are correct சித்தப்பா. பானு பூபாதி.
Good good. Metre என்ன?
40 ரூபா 10 பைசா.
10 பைசா என்ன கொசுரு? இந்தா மேல போட்டு தரேன், 50 ரூபா வச்சுக்க.
தம்பி, ஏப்பா பாக்குறதுக்கு சினிமா நடிகை மாதிரி லட்சணமா இருக்கிற,
ஓ, சினிமா நடிகர்கள் இப்படித்தான் இருப்பாங்களா? நான் வேற மாதிரி இருப்பாங்கன்னு நினைச்சேன். கையில இங்கிலீஷ் பேப்பர் வச்சிருக்கேன், ஆனா படிச்ச மாதிரி தெரியலையே.
10ஆம் நம்பர் வீட்டு கேட்ட போய் துறக்கிறியா? உனக்கு என்ன பைத்தியமா?
சித்தப்பா பதிலே பேச மாட்டேங்கிறான். கன்ஃபார்ம்டு பைத்தியம் தான்.
நான் கேட்கிறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க ரெண்டு பேரும் எப்படி பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில இருந்து இப்படி ஜட்டி பனியனோட ஓடி வந்தீங்க?
சித்தப்பா, இந்த கோலம்போட ட்ரௌசர் போட்டுட்டு என் கூட வராதேன்னு சொன்னேன், கேட்டியா?
நீ இந்த சுடுகாட்டு மண்ட பனியனை போட்டுட்டு வராதுன்னு சொன்ன கேட்டியா? இந்த பையன் என்னையும் ஓ லிஸ்ட்ல சேர்த்துட்டான்.
சித்தப்பா,
சின்னப்பா,
ஐயோ, ஏன் சார் இப்படி நடு ரோட்ல நின்னு கத்துறீங்க? ஒழுங்கா வீடு போய் சேருங்க.
எங்க வீடு 9ஆம் நம்பர் வீடுதான்.
அதுக்குள்ள எப்படி போகணுங்கிறது எங்களுக்கு தெரியும்.
நீ 10ஆம் நம்பர் வீட்டுக்குள்ள போற.
ஒழுங்கா வீடு போய் சேர மாட்டேன்.